Welcome back Samuga Thagaval. நான் உங்கள் திலீபன். பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, இந்த பிரச்சனையால இந்தியாவுக்கு வரப்போற மிகப்பெரிய கடும் நெருக்கடி என்ன அப்படின்றத முழுசா பார்க்க போறோம். நீங்க எப்போதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாட்டுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா. இப்ப அந்த நாட்டு பிரதமரே அங்க உள்ள வாழக்கூடிய நாட்டு மக்களால நாட்டை விட்டே வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு அப்படின்னால அந்த நாட்டு பிரதமருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதானே புரியல. ஆமாங்க, அதாவது அந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்கு போராடிய ஒரு குழு இருக்குங்க. அதாவது அன்றைய விடுதலைன்ற போது நம்ம நாட்டுல எப்படி காந்தியடிகள் வந்து விடுதலைக்காக போராடினாங்களோ அந்த மாதிரியே பங்களாதேஷோட விடுதலைக்காக போராடிய குழுக்களுக்கு அந்த நாட்டுடைய இடஒதுக்கீட்டுல இருந்து 30% நாங்க அந்த குழுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் ஒரு சட்டத்தை அமல்படுத்தினதாங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பூகாம்பரமா வெடிச்சு நிற்கிது. இதனால அங்க உள்ள இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதான உங்களுக்கு புரியல. இங்க ஒரு 100 வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு 30 வேலை வாய்ப்பு அந்த நாட்டுல போராடின சுதந்திர போராட்டக்காரர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றதாங்க அந்த சட்டம். இதனால அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு சரியான போக்குல போய் சேர்றது இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த புரட்சி மிகப்பெரிய ஒரு பூகாரமா வெடிச்சிருக்குதுங்க. அன்னைக்கு நிலைமைக்கு இந்த சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மற்ற அங்க இருக்கக்கூடிய மக்களுமே இதை மிகப்பெரிய ஒரு சட்டம், இதை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிதாங்க இதை வந்து ஆர்வப்படுத்தி கொண்டு வந்தாங்க. ஆனா 2024ல திரும்பி பார்த்தா ஷேக் ஹசீனா இந்த வர மூன்றாவது முறையா பிரதமர் ஆயிருக்கிறாங்க. ஆனா இந்த முறை பிரதமரா அவங்க பதவியேற்ற ஒரு 6 மாச காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமே நடந்திருக்குங்க. அன்றைய காலம் தொட்டு, அதாவது 1971ல இருந்து இன்றைய காலம் வரை அந்த 30% அப்படின்ற இடஒதுக்கீடு இதுவரைக்குமே எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தல. ஆனா இன்றைய காலகட்டத்துல எதற்காக இந்த பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வாழக்கூடிய மக்கள் தொகை 7 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை வாழ்றாங்க. இந்தியர்கள் மட்டுமே 1,30,00,000 இந்தியர்கள் வந்து பங்களாதேஷ்ல இருக்கிறதா சொல்லப்படுது ஒரு ஆய்வறிக்கை. இதனால அங்க வாழக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புல சரியான இடஒதுக்கீடு கிடைக்கிறது இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு திறமை இருக்கு அப்படின்னா உங்க திறமைக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கல. ஆனா நீங்க ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டீங்க, நீங்க வந்து அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஸ்ட்ராங்காவே இல்லை, இருந்தாலும் உனக்கு அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை அப்படின்னு சொன்னா உங்களால ஏத்துக்க முடியுமா? அப்படிதாங்க இருக்குது இந்த சட்டம். இப்ப அந்த வாழக்கூடிய அந்த மக்களை விட்டுட்டு 30% இடஒதுக்கீடுமே உன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம உன்னுடைய சந்ததிக்குமே இந்த 30% அமல்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு அந்த நாட்டுடைய பிரதமரை அந்த நாட்டை விட்டு வெளியேற்றிருக்கிறாங்க அந்த பங்களாதேஷ் நாட்டு மக்கள்.
இதனால இந்தியாவுக்கு என்ன நெருக்கடி அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப 1,30,00,000 இந்தியர்கள் வந்து அந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க உள்ள இளைஞர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இறங்கிட்டாங்க. அந்த ஷேக் ஹசீனா அப்படின்றவங்களுடைய பிரதமர் மாளிகையை நோக்கி முற்றுகையிட்டு மிகப்பெரிய ஒரு கலவரத்தெல்லாம் ஏற்படுத்தி கண்ட பக்கம் வந்து இராணுவத்து கூட ஒரு கலவரம், அங்க இருக்கக்கூடிய காவலர்களுடைய ஒரு கலவரம், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு, பல பிரச்சனைகளை அங்க வந்து ஒரு நிலைகேடான ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு எதுவுமே இல்லாதனால மக்கள் கண்டபடி எல்லா பொருட்களையும் சேதப்படுத்துவது மற்றும் அரசாங்க பொருட்களை சேதப்படுத்துவது போன்றான தொடர்ந்து ஒரு பல கலவரங்களே நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஆனா இருந்தாலுமே அந்த நாட்டு பிரதமர் அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களை எல்லாம் பிரச்சனையில இருந்து விடுவிக்காம அந்த நாட்டை விட்டு இந்தியாவுக்கு வந்து திரிபுரா அப்படின்ற மாநிலத்துல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா பங்களாதேஷ் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்தியாவை ஒரு நம்பியிருந்த ஒரு பக்கத்து நாடுங்க. ஏன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை மாநிலம் எல்லாமே பங்களாதேஷ்ல பூந்து இந்தியாவுக்கு எப்படி பிரச்சனையா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீனாவோ அல்லது மற்ற நாடுகளோ யோசிச்சுட்டு இருக்க வேளையில இப்ப பங்களாதேஷுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழுந்திருக்குது இந்த போராட்ட களம். இதனால இந்தியாவுக்கு நாளைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு 2010 இலங்கையில ஈழப்போர் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சுங்க. அதுல பல்லாயிரக்கணக்கான ஈழ தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இதனால அன்னைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார்கள் வந்து இலங்கை அப்படின்ற ஒரு பகுதியை பிரிச்சு அங்கிருந்து வரக்கூடிய ஒரு தமிழர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லாட்டியும் அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தஞ்சம் அடைவதற்காக ஒரு நாடு தமிழ்நாடா இருந்துச்சு. ஆனா பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய 1,30,00,000க்கான இந்தியர்கள் வந்து வாழக்கூடிய ஒரு நாடு, அவங்களை விரட்டி வச்சா அவங்க போகக்கூடிய ஒரே இடம் நம்ம மாநிலமான இந்தியா. ஏற்கனவே இங்க பல நெருக்கடியான வேலைவாய்ப்பின்மை, பொருளாதார இன்மை, கடும் நெருக்கடியில் இருந்துகிட்டு இருக்க வேலையில அந்த 1,30,00,000 இந்தியர்கள் இங்க வந்தா அவங்களுக்கு உடனடியான சிட்டிசன்ஷிப், அதாவது CIA அப்படின்ற அந்த அமைப்பை கொடுக்கறதுக்கு இந்தியா தயாரா இருக்குமா? இப்பதான் வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்தினாங்க. அதாவது தொடர்ந்து 6 வருடம் இந்தியாவுல வந்து இருந்தா அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை அமல்படுத்தினாங்க. இப்ப திடீர்னு அங்கிருந்து வர்றவங்க இந்தியர்களா அல்லது மற்ற அமைப்பை சேர்ந்தவங்களா அப்படின்றத தெரியாது. இதனால இராணுவமெல்லாம் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் கடும் நெருக்கடியில இருக்கிறாங்க. யார் யார் இந்தியாவுக்குள்ள வரப்போறாங்க, இந்தியா அதை எப்படி கையாள போகுது அப்படின்ற ஒரு பெரும் நெருக்கடியில இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த நாட்டுல இந்த சட்டத்தை அமல்படுத்தினதுக்கான ஒரு காரணம். இது மிகப்பெரிய அளவுல இருந்தாலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இது கூடிய சீக்கிரம் இந்தியாவிலையும் வருமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாமே கோச்சமிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்குமே மக்கள் வந்து அவருடைய திறமைக்கேற்ப அவர்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்பதான் வேலை வாய்ப்பையோ அல்லது கல்வியோ சமத்துவமா பகிர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஒண்ணு எடுத்தா இருக்கக்கூடிய சமூகம் கீழமா போகும் அல்லது இல்லாத சமூகம் மேல வரும். இதனால ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படும். இத்தனை ஆண்டு காலமா ஆண்டுகிட்டு இருந்த ஒரு அரசியல் அமைப்பு சட்டமே மாற்றி அமைக்கப்படும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஜாதிகள் பல தரப்பட்ட ஜாதிகளா இருந்தாலும் அவரவருடைய திறமைக்கேற்ப வேலை வாய்ப்பின்மையோ வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு சமமா அவங்களுக்கான வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் வழங்கியே ஆகணும். இது வந்து வெளிப்படையா தெரிய வர்றப்போ இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வெடிக்கும் அப்படின்றதுல துளியளவும் சந்தேகம் இல்லை. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ பொருளாதாரமும் இந்த ஜாதிக்கு போய் சேர்றதா, இவ்வளோ கல்வியும் இந்த ஜாதிக்கு போய் சேர்றதா, இவ்வளோ வேலை வாய்ப்பும் இந்த ஜாதிக்கு போய் சேர்றதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கண்டிப்பா வெடிக்கும். இது புரியாம ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அமல்படுத்த போறதா சொல்றாங்க. இதனால இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில போய் முடியும் அப்படின்றதுல துளியளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய சம்பவத்தை இந்தியா கட்டுப்படுத்துமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க எதாவது நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் வரீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.